சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மார்ச் பதினைந்தில் தேர்தல் தேதி அறிவிக்க தேர்தல் கமிஷன் திட்டம். லோக்சபா தேர்தலை நடத்த தலைமை தேர்தல் கமிஷன் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் தேர்தல் கமிஷன் நாளை ஜம்மு காஷ்மீர் செல்கிறது. லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலையும் நடத்துவது குறித்தும் பதிமூன்றாம் தேதி வரை ஆலோசனை செய்கிறது. இதையடுத்து பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதிகளில் தேர்தல் தேதியை தேர்தல் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக வெளியிட திட்டமிட்டுள்ளது. தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடத்துவது என்பது குறித்தும் அறிவிப்பு வெளியாக உள்ளது. அணைத்து அழித்தல் இதுதானா? அறிவாலயத்தில் நடந்தது என்ன? கமலின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டு லோக்சபா, ஒரு ராஜ்யசபா சீட்டை கேட்டு வந்த கமல் எப்படி சமாதானமடைந்தார் என்பது பேசுபொருளாகி வருகிறது. இதுகுறித்து மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: இரண்டு லோக்சபா சீட் பெற வேண்டும் என்ற நோக்கில் ஸ்டாலின் மற்றும் அவரது மகன் உதயநிதியிடம் கமல் பேசி வந்தார். துவக்கத்தில் அவருக்கு கூட்டணியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என இருவரும் உறுதியளித்தனர். அதை நம்பி தனித்து போட்டி என்ற முடிவில் இருந்து கமல் விலகினார். காங்கிரஸ் உடனான தொகுதி பங்கீட்டை முடிக்கும் முன் கமலை அழைத்தார் ஸ்டாலின். உடனடியாக அறிவாலயம் சென்ற கமல் ஸ்டாலினுடன் பேசினார். தன் கட்சிக்கான முக்கியத்துவம், லோக்சபா தேர்தலில் தான் போட்டியிட வேண்டிய அவசியம் பற்றி கமல் கூறினார். அதை ஏற்ற ஸ்டாலின் திமுக கூட்டணிக்கு உள்ள நெருக்கடி, தமிழகத்தில் என்டி கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற வேண்டிய அவசியத்தையும் எடுத்து கூறினார். தேவையானால் கோவையில் உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போட்டியிடுங்கள், முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் தருகிறேன் என்றார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதை கமல் ஏற்கவில்லை. கடந்த தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் தனி சின்னத்தில் போட்டியிட்ட திருமாவளவனின் வெற்றி கடும் இழுபறியானது. அந்த நிலை உங்களுக்கு வரவேண்டாம் என நினைக்கிறேன் என்றார் ஸ்டாலின். கொஞ்ச நேரம் யோசித்த கமல், என்னால் உங்களுக்கு தர்ம சங்கடம் வேண்டாம். இந்த தேர்தலில் இண்டி கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் கூட்டணியில் நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்கிறேன். எங்கள் கட்சி போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ளும். உங்கள் விருப்பம் போல் ராஜ்யசபாவுக்கே செல்கிறேன் என கமல் பதிலளித்தார். அதுவரை சீரியஸாக இருந்த ஸ்டாலின் அதை எதிர்பார்த்தது போலவே கமலுக்கு நன்றி கூறுவது போல கை கூப்பினார். ஒப்பந்தம் கையெழுத்தானது என மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகள் கூறினர். மகாபாரத போர் முடிந்தவுடன் தனது மகனை கொன்ற பீமனை பழிவாங்க தன்னை சந்திக்க அழைத்தான் திருதராட்டிரன். இதையறிந்த கண்ணன் பீமனின் கல் சிலையை அவன் முன் வைக்க சொன்னான். திருதராட்டிரன் அணைத்து இறுக்கியதில் அச்சிலை சுக்கல் சுக்கலாக நொறுங்கியது. இதை போல மக்கள் நீதி மய்யம் நிலை ஆகிவிட்டது என அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன.
பழனிசாமியின் ஒன்பது நிபந்தனைகள் கடுப்பாகி நிராகரித்த பாஜக. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் மகன் மிதுன் சிவராத்திரி விழாவுக்காக கோவை சென்றார். அங்கே பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் ஒரு விஐபியிடம் சில மணித்துளிகள் பேசினார். இரு கட்சி கூட்டணி பற்றி இருவரும் பேசினர். பாஜகவுடன் எங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை, கூட்டணியாக சேர்ந்து செயல்பட அதிமுகவும் ஆர்வமாக உள்ளது. ஆனால் இந்த ஒன்பது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு உறுதியளித்தால் கூட்டணி குறித்து பேசலாம் என மிதுன் சொல்லியிருக்கிறார். கூட்டணி அமைந்தால் பாஜகவுக்கு ஒற்றை இலக்கில்தான் சீட் தருவோம், அதுவும் நாங்கள் கொடுக்கும் சீட்டை தான் பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா ஆகியோர் கூட்டணியில் இருக்கக்கூடாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா குறித்து கூறிய கருத்துக்கு அண்ணாமலை வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார். இதையெல்லாம் பாஜக ஏற்க வேண்டும் என மிதுன் கூறியுள்ளார். அந்த விஐபியும் பாஜக தலைமைக்கு இதை கொண்டு சென்றார். இப்படியெல்லாம் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு கூட்டணி வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என கூறி மிதுன் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன.
பரபரப்பான தேர்தல் களத்தில் பதவியை துறந்த தேர்தல் கமிஷனர். இந்திய தேர்தல் கமிஷனில் ஒரு தலைமை தேர்தல் கமிஷனர், இரண்டு தேர்தல் கமிஷனர்கள் இருப்பர். நாடு முழுதும் தேர்தல் நடத்தும் பொறுப்பு இவர்களை சார்ந்தது. தலைமை தேர்தல் கமிஷனராக ராஜீவ் குமார் பதவி வகிக்கிறார். தேர்தல் கமிஷனராக இருந்த அனுப் சந்திர பாண்டே கடந்த மாதம் பணி ஓய்வு பெற்றதால் அருண் கோயல் மட்டும் தேர்தல் கமிஷனராக இருந்தார். லோக்சபா தேர்தல் நெருங்கிவிட்ட சூழலில் இரண்டு தேர்தல் கமிஷனர் பணியிடங்களில் ஒன்று காலியாக இருந்தது. இந்த நெருக்கடியான நேரத்தில் மற்றொரு தேர்தல் கமிஷனரான அருண் கோயலும் திடீரென ராஜினாமா செய்துள்ளார். பஞ்சாப் கேடரை சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரியான அருண் கோயல் மத்திய அரசின் பல்வேறு முக்கிய துறைகளில் செயலராக பணியாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் தேர்தல் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். இதற்காக விருப்ப ஓய்வு பெற்ற அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் இருபத்தொன்றில் தேர்தல் கமிஷனராக பொறுப்பேற்றார். தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ஓய்வு பெறுகிறார். அவருக்கு அடுத்து தலைமை தேர்தல் அதிகாரியாக பதவியேற்கும் நிலையில் இருந்தார் அருண் கோயல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கோயலுக்கான பதவிக்காலம் இருந்த நிலையில் அவர் திடீரென ராஜினாமா செய்ததற்கான காரணங்கள் பற்றி முழு விபரம் வெளியாகவில்லை. கோயலின் ராஜினாமாவை ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஏற்றதாக ராஷ்டிரபதி பவன் தகவல் வெளியிட்டுள்ளது. தற்போதைய சூழலில் தலைமை தேர்தல் அதிகாரி ஒருவரின் மேற்பார்வையில் மட்டும் லோக்சபா தேர்தல் நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
மயான கொள்ளை விழாவில் விபரீதம், பாலாற்றில் கவிழ்ந்த அறுபது அடி தேர். வேலூரில் மயான கொள்ளை தேர் திருவிழா நடைபெற்றது. பல்வேறு தேர்கள் ஊர்வலமாக வந்தன. ஊர்வலம் முடிந்த பிறகு பாலாற்றில் வைத்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக தேர்கள் அனைத்தும் பாலாற்றுக்கு வந்தன. அப்போது எதிர்பாராத விதமாக அறுபது அடி உயர தேர் ஒன்று கவிழ்ந்தது. பக்தர்கள், போலீசார் எதிர் திசையில் இருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஒருவர் தேருக்குள் சிக்கியதால் காயமடைந்தார். அவரை போலீசார் மீட்டனர். பின்னர் விழுந்த தேரின் பாகங்களை பொதுமக்கள் மற்றும் போலீசார் பாதுகாப்பாக அகற்றினர்.
வெப்ப அலையை எதிர்கொள்ள வழிகாட்டு நெறிமுறை வெளியீடு. தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. வெயிலில் வருவோருக்கு இதய பாதிப்பு, பக்கவாதம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பருவகால பழங்கள், காய்கறிகள் மற்றும் வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. செயற்கை குளிர்பானங்கள், மது அருந்துதல் மற்றும் புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும் எனவும் கூறியுள்ளது. தாம்பரம் செங்கோட்டை ரயில் இன்று முதல் கல்லிடையில் நிற்கும். பெங்களூர் கோவை உதய் எக்ஸ்பிரஸ் ரயில் தாம்பரம் செங்கோட்டை மற்றும் சென்னை எழும்பூர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் கூடுதல் நிறுத்தங்களில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. உதய் எக்ஸ்பிரஸ் திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் இன்று சோதனை முறையில் ஒரு நிமிடம் நின்று செல்லும். தாம்பரம் செங்கோட்டை ரயில் கல்லிடைக்குறிச்சியிலும், எழும்பூர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் தென்மலை ரயில் நிலையத்திலும் நின்று செல்லும். நெல்லை காந்திதாம் ஹம்சாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் பதினான்காம் தேதி முதல் ஆலப்புழை ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் சோதனை முறையில் நிற்கும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.